ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் முதல் 20ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. வீட்டை விட்டு ஓடிப்போன ஆகாரை கர்த்தருடைய தூதனானவர் எங்கு கண்டுபிடித்தார்? விடை: வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டுபிடித்தார். கேள்வி எண் 2. காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கும் தண்ணீர் துரவின் பெயர் என்ன? விடை: லகாயிரோயி. கேள்வி எண் 3. ஆகார் இஸ்மவேலை பெற்றபோது ஆபிராமுக்கு வயது என்ன? விடை: 86 வயது. கேள்வி எண் 4. விருத்த சேதனம் பண்ணப்படாத ஆண் பிள்ளை எதை மீறினவன்? விடை: கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறினவன். கேள்வி எண் 5. இஸ்மவேல் எத்தனை பிரபுக்களை பெறுவான் என்று தேவன் சொன்னார்? விடை: இஸ்ரவேல் 12 பிரபுக்களை பெறுவான் என்று தேவன் சொன்னார். கேள்வி எண் 6. ஆபிராம் விருத்த சேதனம் பண்ணப்படுகையில் அவன் வயது என்ன? விடை: 99 வயது. கேள்வி எண் 7. லோத்தை வீட்டுக்குள் இழுத்து கதவை பூட்டிய பின்னர் தெருவாசலில் இருந்த சோதோமியருக்கு தூதர்கள் என்ன செய்தனர்? விடை: குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினார்கள். கேள்வி எண் 8. யாருடைய கூக்குரல் தேவ சமூகத்தில் பெரியதாயிருந்தது? விடை: சோதோம் கொமோராவின் கூக்குரல் தேவ சமூகத்தில் பெரியதாயிருந்தது. கேள்வி எண் 9. லோத்து விரும்பி ஓடிப்போக சம்மதித்த ஊரின் பெயர் என்ன? விடை: சோவார். கேள்வி எண் 10. சோதோம் கொமோராவிலிருந்து எழும்பிய புகை எவ்வாறு இருந்தது? விடை: சூளையின் புகையைப் போல் இருந்தது. கேள்வி எண் 11. சோவாரிலே குடியிருக்க பயந்த லோத்து தன் குமாரத்திகளுடன் எங்கே குடியிருந்தார்?
விடை மலையில் ஒரு கெபியிலே வாசம் பண்ணினார். கேள்வி எண் 12. அபிமெலேக்கு எந்த ஊர் ராஜாவாயிருந்தார்? விடை அபிமெலேக்கு கேராரின் ராஜா. கேள்வி எண் 13. அபிமெலேக் பிழைக்கும்படி யார் அவனுக்காக ஜெபம் செய்வார் என்று அபிமெலேக்கிடம் கர்த்தர் சொன்னார்? விடை ஆபிரகாம். கேள்வி எண் 14. சாராயின் முகத்து முக்காட்டுக்காக அபிமெலேக்கு ஆபிரகாமிடம் எவ்வளவு பணம் கொடுத்தார்? விடை 1000 வெள்ளிக்காசு. கேள்வி எண் 15. யார் நிமித்தமாக அபிமெலேக்கு வீட்டாரின் கர்ப்பங்கள் அடைக்கப்பட்டன? விடை ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம். ஆதியாகமம் 16 முதல் 20 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.